இணையறதுக்கு முன்னாடியே 3000 பேர்னு உங்களுக்கு அதான் உங்களுக்கு முதல்ல செய்தி 3000 பேர்னு போட்டீங்க. எப்படி போட்டீங்க? சேர்ந்த பிறகு தானே எண்ணிக்கை தெரியும், சேர்றதுக்கு முன்னாடி எப்படி தெரியும்? அப்படி சொல்லிடணுங்களா? மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இப்ப பாருங்க, திமுகவையும் சேர்த்து நாங்க தான் வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து இப்ப அறிவாலயத்தில்
அதான் அவர் என்னைய சொல்லலை, பேரறிஞர் அண்ணாவையும் அவங்க தலைவர் கருணாநிதியையும் சொல்லிட்டார். ஏன்னா நாங்க வந்து இன்னும் பேசவே ஆரம்பிக்கல. திராவிடர் கழகத்திலிருந்து திமுக பிறந்தது காரணம் என்ன? காரணம் என்ன? நீங்க சொல்லுவீங்களா, அவர் சொல்லுவாரா? அவரே சொல்லியிருக்காரு. எங்க ஊர் வேலூருக்கு வந்தார், பெரியார் வந்தார், மணியம்மையை கூட்டிட்டு போயிட்டார், மணியம்மை திருமணம் செஞ்சார். அதுல இருந்து அண்ணா வெளியில வந்தார். மணியம்மையும் பெரியாருடைய திருமணத்துல பிறந்ததுதான் திமுக. ஏன் அண்ணா வெளியில வந்தார்? பெரியாரை எதிர்த்து வந்தார், எதிர்த்து பேசி வந்தார். அதுக்கப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பெரியார் அவர்களை விமர்சித்து பேசினதுல நாங்க ஒரு துளி கூட பேசிடல. அப்ப அவர் சொல்றது யாரை சொல்றாரு தெரியல, அவங்க ரெண்டு பேரையும் தான் சொல்றாரு. என்னையும் சொல்ற, என்னையும் சொன்னாரா? இல்ல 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 இல்ல. அப்புறம் அப்படியா? அப்ப அவங்க ரெண்டு அவங்க பேரறிஞர் அண்ணாவையும் மதிப்புமிக்க ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களையும் அவர் பேசியிருக்கிறாரு. அதான் நான் வரவே. வேற
குறிப்பா புலிகள் வந்து ஆதரவாளர்கள் தான் பிரபாகரன் குடும்பத்திலிருந்து புலிகள் தரப்புல இருந்து வந்து சீமான் சொல்றது பொய் அப்படின்னு
பிரபாகரன் பிள்ளைகள் வந்து பிரபாகரனுக்கு ரத்த உறவு கிடையாது, லட்சிய உறவு தான். இந்த லட்சிய உறவுன்னு பார்த்தா இந்த மண்ணில் முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி செத்தவன். இப்ப அவர் லட்சியத்துக்காக நிற்கிற நாங்கெல்லாம் தான் அவர் ரத்த உறவு. புரியுதா உங்களுக்கு? வேற ஏதாவது கேள்வி இருக்கா? அந்த கார்த்திக் மனோகர் சொல்றதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. உலகெங்கும் இருக்கிற என் சொந்தங்கள் சொல்லிடுவாங்க. நீங்க உங்களுக்கு தெரிய வரும். வேற நீங்க ஏன் இப்படி பேசிக்கிறீங்க? நான் பிரபாகரனே சந்திக்கலைங்கிறேன். நீங்க 8 நிமிஷம் சந்தி, ஒருத்தர் 10 நிமிஷம் சந்திச்சார், ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிற. இப்ப இந்த சந்திச்சது உண்மையா, இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா? எதை நம்புறீங்க? இப்ப நான் சொல்றேன், நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை. இப்ப எதை நம்புறீங்க? நம்புறீ இல்லை, போயிட்டே இருங்க. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
இதுல நான் பி இல்லை நான் B team, A team ADM DMK இருக்கிறதுனால நான் பி டீம் ஆயிட்டேன்.
பாஜகவுக்கு
பிஜேபியின் பி ஏ டீம் வந்து திமுக, பி டீம் நாங்க. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
புகைப்படத்தை வந்து எவ்வளவோ ஆய்வு நிறைய டெக்னிக்கல் புகைப்படத்தை ஆய்வு கொடுக்கலாம்.
யாருக்கு நிரூபிக்க வேண்டியது அவசியம் இருக்கு?
பிரபாகரன் போய் சந்திக்கும் நீங்க தான்
யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? நானும் சந்திக்கவே இல்லைங்கிறேன். இப்ப யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? இந்த கோஷ்டிகளுக்கு, அந்த இப்படி பேசிக்கிற கோஷ்டிகளுக்கா யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, அவசியம் இல்லை.